அவர்களை கல்லாறு வாழ் மக்கள் சீரும் சிறப்புமாக வாழ வாழ்த்துகிறோம்.
கல்லாறு மக்கள் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வந்து மீண்டும் மீண்டும், அதாவது சாய்பாபா பக்தர் ஒருவர் வந்து இதை வந்து தந்திருக்கிறார். கிஷோர் சிவநாதன், வேலணை மேற்கு, அந்த சீரடி பாபாட வியாழக்கிழமை வந்து இந்த சாப்பாட்டை வந்து வழங்குங்கன்னு சொல்லி வழக்கமாக. என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து மூன்று உதவிகளை வந்து வழங்க போகிறோம். ஏற்கனவே வழங்கப்பட்ட உதவிகள் பதிவு கொடுக்காம இருக்குது. யார் யாருடைய உதவிகள் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து பார்த்துருவோம். 18/8/2024, 18/8/2024 வந்து மகன் ரிஷாத், மருமகள் எக்ட்ரா, மகன் ரிஷாத், மருமகள் எக்ட்ரா இவர்களுக்கு வந்து திருமணம், லண்டனில் வந்து திருமண நிகழ்வு நடைபெற்றது. அப்போ அந்த 18ஆம் தேதியே இந்த நிகழ்வை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி சொல்லியிருந்தாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சியாமலா தர்மரட்டினம், சியாமலா தர்மரட்டினம் என்று சொல்லக்கூடியவர், அவருடைய தாயார் சியாமலான்னு சொல்லக்கூடியவால் வந்து சொல்லப்பட்டிருந்தது. ரிஷாத் மருமகள் எக்ட்ராட அந்த திருமண தினத்தை சிறப்பிக்கிற விதமாக இதை வந்து செய்யுங்கண்டு. அதே மாதிரி சண்முகராசா பாலநாயகி, சண்முகராசா பாலநாயகி அவர்களுடைய 60வது பிறந்த தினம். சண்முகராசா பாலநாயகி 19/8/2024 அவரோட 60வது பிறந்த தினம். இந்த 60வது பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவருடைய கணவர் சண்முகராசா, ஜெர்மனியிலிருந்து அவருடைய கணவர் சொல்லியிருந்தார். சண்முகராசான்னு சொல்லக்கூடியவர் தன்னுடைய மனைவியிட அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக நீங்களும் இந்த நடவடிக்கையை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கனடா மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து கிஷோர் சிவநாதன், கிஷோர் சிவநாதன், கனடா மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து கிஷோர் சிவநாதன் என்று சொல்லக்கூடியவரால், அவர் ஒரு சாய்பாபா தீவிர பக்தன். அப்போ அவரால் வழங்கப்பட்ட உதவியை தான் இன்றைய தினம் வந்து மூன்று உதவிகளை வந்து வழங்க போகிறோம். என்னென்ன உதவி அப்படின்றத வந்து வீடியோ பாருங்கள். dkvanni என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, உதவிகளை வந்து வழங்கலாம். ஓ, ஆக்கள் மிஸ் ஆகாமல் வேண்டாம், ஆக்களை திரும்ப திரும்ப வேண்டாம ஒரே இதாக கொடுத்துட்டாச்சு. அங்க சுவையான சமைத்த சைவ உணவை வந்து தயார் செய்திருக்கிறோம். 1, 2, 3, 4, 5, 5 கறி சம்பல், அதே விட வெங்காய சம்பல், அப்பளம் மிளகா, வடை, பாயாசம், இதோட வந்து இதை வந்து செய்திருக்கோம். அதே மாதிரி ஐஸ்கிரீம். இங்கே இந்த பகுதியில் தான் இப்போ கூடுதலான மக்கள் வந்து இருக்கிறதால தேவையுடைய மக்கள் வந்து கூட இருக்கணும். அதே நேரம் நாங்கள் எவ்வளோ சமைச்சாலும் அதை சாப்பிட்றதுக்கு வந்து ஆட்கள் இருக்கணும். இது ஒரு கல்லாறுன்னு சொல்லக்கூடிய ஒரு கடற்கரையை அண்டின ஒரு பிரதேசம். சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு கிராமம் தான் கல்லாறுன்னு சொல்லக்கூடிய கிராமம். இப்போ அந்த கிராமத்தில் தான் இதை வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம் இன்றைய தினம். சண்முகராசா பாலநாயகி அவர்களுடைய 60வது பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக வழங்குறோமா.
என்ன மாதிரியம்மா சாப்பாடு எப்படி இந்த இங்கே வழங்குற மரக்கறி சாப்பாடு வந்து எப்படி இருக்குன்னு கேட்குறேன். சும்மா தலையாட்டக்கூடாது தம்பி. அவ்வளோ கறி சரி வரையில சரியாக வரையிலன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு ஏதாவது ஒன்று செய்வோம். என்ன ஆ விளங்கையில் ஏதோ ஒன்று சொல்ல வலிக்கிட்டு நீங்கள் கடைசியாக வர்றாங்களு காணா வருதா? காணா வந்தால் சந்தோஷம், மிஞ்சி போனால் தான் கவலை. ஆ காணா வந்தால் சந்தோஷம். உண்மையிலேயே வந்து இந்த இடத்துல வந்து நிறைய உறவுகள் இப்போ இங்கே வரையில, இப்போ நான் இங்கே சாப்பாடு வழங்கிட்டு போய்க்கல நிறைய உறவுகள் வந்து வருவினம். வேலைகளுக்கு போனாக்கள் வெளியே போனாக்கள்னு சொல்லி இருக்கணும். பின்னேரம் ஒரு 4-5 மணி வரையுமே வந்து இங்கே வந்து சாப்பிட்டு போவினோம். இந்த இடத்துல வந்து வந்தால் சாப்பிடலாமாண்டா. அப்போ அதால் தான் நான் கூடுதலாக இந்த இடத்த தெரிவு செய்து இப்போ வேறு வேறு இடங்களுக்கும் கொடுக்குறது இருந்தாலும் இந்த இடத்துக்கு கூடுதலாக வந்து வழங்குறதுக்கு காரணம் உண்மையிலேயே ஏராளமான மக்கள் இருக்கினம். அவ்வளோ பேருமே இப்போ இதில் நாங்கள் காட்டுறாக்கள தொகை இல்லை, ஏராளமான பேர் வந்து பின்னர் சில நேரங்களில் காணாமல் போகிறது. தொடர்ச்சியாகவே இங்கே 200 பேருக்கான இப்போ 150 பேருக்கு போட சொன்னால் கூட 200 பேருக்கான அரிசியோட அளவை தான் நாங்கள் போடுறது. போட்டும் காணாமல் வருது அப்படின்னு சொல்லிவிடணும். அப்படி ஏராளமான பேர் வந்து இருக்கினோம். ம் ஆறு சந்திரண்ண
நாங்கள் தான் முடிய வந்துட்டாரு போல.
என்ன மாதிரிம்மா சாப்பாடு கொடுக்குற நிகழ்வு என்ன மாதிரி தொடர்ச்சியாக செய்யத்தான் சொல்கிறீங்களா?
நல்ல தானேப்பா சாப்பாடு. தொடர்ச்சியாக செய்ய தான் வேணும். ஓ, தொடர்ச்சியாக செய்ய தான் வேணும். அந்த மரபு கதையே இல்லை. நாங்கள் சாப்பிட்றோம் தம்பி.
அப்படியா? ஆ
அவர் அவர் நினைக்கிறது அவங்களோட. நீங்கள் சாப்பாடு தாங்க, நாங்கள் சாப்பிடுவோம்.
என்ன சந்திரனையும் வந்து ஒரு நல்ல ஒரு புண்ணியமான செயல்பாடு செய்கிறீங்க. ஒரு நிறைய பேர் வந்து வயிறாரி போகிற ஒரு இடமா வந்து இருக்குது.
ஓ செய்கிறோம். ஆ
நீங்கள் வாழ்க்கையில் நல்லா வருவீங்க.
நல்ல தர வரணும் வாழ்க்கையில். நான் எங்களோட பிள்ளைகள் நல்ல தர வரணும்.
அது பரவாயில்ல, பரவாயில்ல.
ஓ, நல்ல செயல்பாடு. அது வந்து புண்ணிய செயல்பாடுன்னு சொல்லுவோம்.
அவரே இருந்தாலே அவரும் செய்வார்.
இதை புண்ணிய காரியம்.
ஆ புண்ணிய செயல்பாடு தான்ப்பா.
இது புண்ணியம், இது புண்ணியம்.
கோயில்களில் வந்து பெரிய அளவில் அன்னதானம் போடுவாங்க. இது அதெல்லாம் புண்ணிய ஸ்தலங்கள். அது மாதிரி நீங்கள் இதை ஏற்பாடு செய்து பொறுப்பான செய்கிறது வந்து
ஆ ஆ
அது புண்ணியம் தான், அது புண்ணியம் தான்.
உங்களுக்கும் இது வந்து சாரும். ஒரு அதாவது எந்த இதில் மனுஷன் சாப்பிட்டா அது புண்ணியம்.
புண்ணியம்.
என்னதான் இருந்தாலும் மனிதன் சாப்பிட்டா
ஆ என்ன பசியில் வந்து சாப்பிட்டா புண்ணியம் தானேப்பா.
ஓ எங்களுக்கு அது.
ஆ
அப்போ அந்த ஒரு செயல்பாட்டை முன்னண்டு செய்கிறதால நானே வந்து எரிச்சல் படுறேன். இன்னும் இவ்வளோ பேர் இவ்வளோ இந்த வீட்டில் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாம் வந்தாளுக்கு தானே புண்ணியம்.
வந்தாலும் தானே தெரியும்.
இப்போ நாங்கள் விரைவில் வந்து இங்கே ஒரு இதை வந்து செட் ஒன்றை போடுவோம். சரியா? செட் ஒன்றை போட்டு டியூஷன் சென்டரும் அதே மாதிரி சாப்பாடு வழங்குறதும் பொதுவாக இது இப்போ இது பந்தி வைக்கிறதுக்கு இது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கிறதால.
ஆ ஆ பொதுவாக எல்லாத்தையும் ஆ இடைஞ்சலாக இருக்குப்பா.
நாங்கள் உள்ளுக்கும் வச்சுருக்கோம்.
எல்லாத்தையும் ஒரு பொதுவாக செஞ்சு.
ஆ
மாக்கள் இவ்வளோ பேர் வெளியே நிற்கிது.
ஆ
ரெண்டு பிராந்தைக்கும்
ஆ
எல்லாம் ஒரு
ஓ அக்கா வணக்கம். ஒரு நாளைக்கு நீங்கள் சமைக்கிற சாப்பாடு இங்கே எத்தனை பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது? எவ்வளோ பேருக்கு கிடைக்குது?
பழமையாக வந்து மிஞ்சிறது இல்லை, சாப்பாடு மிச்சம் பெறாது.
ஆ எவ்வளோ பேர் இங்கே வந்து சாப்பிடணும்?
இங்கே 150 170.
ஆ
ஓ, நேற்றெல்லாம் ஆக்கள் கூட.
கூட அதைத்தானே சொல்லி இருந்துச்சுன்னா இங்கே வந்து கூடுதலான ஆட்கள்.
ஓ
இப்போ லீவு நாள் தானே, என்ன பள்ளிக்கூட லீவு?
ஓ, பள்ளிக்கூட லீவு, பள்ளிக்கூட பிள்ளைகள் கூடுதலாக வரும். இப்போ தான் எல்லாம் சரியாக.
ஆ
இப்போ நீங்கள் பிந்தி வரணுக்கு 1:30க்கு வருகிறோம்.
1:30க்கு நாங்கள் பிந்தி வர்றது.
1:30க்கு வருகிறோம் இப்போ.
ஓ அன்றைக்கெல்லாம் வந்து பிந்தி போச்சு, 2 மணிக்கு தான் வந்து சேர்ந்தது.
அதான் இன்றைக்கு கொஞ்சம் பிந்தி போச்சுண்டு 1:30க்கு வருகிறோம்.
ஆமாம், அப்போ ஒரு வாழ்த்தொன்று சொல்லி விட்றீங்களா?
செய்தின்னு சொன்னாங்க. எங்கட மக்களும் சாப்பிட்டு பலனடைந்தாங்கள். நல்ல சந்தோஷம் எங்களுக்கு.
இதை விட நானே சொல்லியிருக்கலாம்.
சரியா? சரி, நீங்களும் சொல்லுங்களேன்.
எங்களுடைய கல்லாறு மக்கள் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வந்து மீண்டும் மீண்டும் பாலநாயகி என்று சொல்லக்கூடிய வாக்கு வந்து இன்னும் பல நூறாண்டுகள் வாழணும்னு சொல்லி என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு 19ஆம் தேதி, நேற்றைய தினமும் வந்து இங்கே 150லேருந்து 200 பேருக்கான ஒரு சமையலை வந்து செய்து வழங்கியிருக்கணும். அந்த சமையல் வழங்கக்குள்ளே நான் நேற்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்ததால் இங்கே வந்து அவள் அந்த திருமண நாள் நடக்கக்குள்ளே, அந்த திருமணம் அங்கே நடக்கக்குள்ளே அந்த நேரம் இங்கே நீங்கள் சாப்பாடு வழங்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி இருந்ததால் நான் அதை பிந்தி செய்யாமல் அதே நாள்லேயே சரி அவை ஆசைப்பட்ட மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லி போட்டு, அவளோட பேர் என்ன அம்மா வந்து பாடமாக்கி வச்சிருக்கிறா. நேற்றைய தினம் கொடுத்தாங்க. இன்றைக்கு 19, நேற்று 18.
இது லண்டனில் வசிக்கும் சியாம்லா, அந்த தர்மரத்னம் சியாம்லா தம்பதிகளின் மகன் ரிசாத் அவர்களுக்கும் மருமகள் எக்ரா அவர்கள் திருமண பந்தத்தில் இணைந்துள்ளார்கள். அவர்களை கல்லாறு வாழ் மக்கள் சீரன் சிறப்புமாக வாழ வாழ்த்துகிறோம்.
ஓ வாழ்த்துறோம், நன்றி. அந்த பேரை நானே உச்சரிக்க கஷ்டப்பட்டேன். நான் கரெக்டாக சட்டண்டு நேற்றையிலேருந்து பாடமாக்கிறீங்க.
நேற்றையிலேருந்து வாழ வாக்கு நான் காத்தி
நேற்று தங்கச்சியாக்கள் வந்திருக்கு.
நேற்று தடக்கு தடக்கி தடக்கி உள்ள எவ்வளோ கஷ்டம்.
அது என்ன நடந்ததுன்னா, நேற்று தங்கச்சியும் வைஃபும் வந்து வந்துட்டு அப்போ அவை வந்து நான் சொன்னேன்னா அங்கே உள்ள யாரையாவது வச்சு இப்போ இந்நாள் சாப்பாடு தான் நீங்கள் நாங்கள் கொடுத்துருக்குறோம்ன்றதுக்கு ஒரு ஆதாரம் தேவை உண்மையாகவே. அப்போ அதுக்காக அங்கே உள்ள ஒரு ஆக்களை வச்சு அந்த பேரை குறிப்பிட்டு நீங்கள் அந்த பதிவு எடுங்கன்னு சொல்லி அப்போ அதுக்காக அம்மா வந்து நேற்றைய தினம் சொன்ன இடத்துல பாடமாக்கி இருக்கிறா. அப்போ அந்த பதிவை இன்றைய தினம் 19ஆம் தேதி, 18ஆம் தேதி அவையில திருமண நாள், அந்த திருமண நாளில் வந்து வழங்க சொன்னது. அப்போ இன்றைய 19ஆம் தேதி இந்த பாலநாயகி என்று சொல்லக்கூடிய அந்த பிறந்த தினத்தில் வரைக்குள்ள அந்த பதிவையும் சேர்த்து இந்த பதிவோட வந்து சேர்த்து எடுத்திருக்கிறோம். அந்த வீடியோவையும் இதில் வந்து சேர்த்துருப்போம். இப்போ நேற்றைய தினம் கொடுத்த வீடியோவை வந்து தான் பார்த்து கொண்டிருப்பீங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நேற்றைய தினம் வழங்கப்பட்டது. இந்த சீனை வந்து நேற்றாவே கொடுத்து போட்டு எடுத்திருக்கிற வீடியோ.
அந்த இந்த வேலுராணி, அடுத்தது தனலட்சுமி, விஜயலட்சுமி, பூவதி, நந்தினி, சத்யபாமா, ஜீவிதா, வாகினி, வாகினி, மகேஸ்வரி.
இந்த பொதி வழங்கல் நிகழ்வுன்றது வந்து 18/8/2024 மகன் ரிஷாத், அதே மாதிரி மகள் எக்ட்ரா இவர்களுடைய அந்த திருமண நாளில் அவருடைய அம்மா ரிஷாத் அவருடைய அம்மா ஷியாமலா தர்மரட்டினம்னு சொல்லக்கூடிய வாவால வந்து 15 பொதிகளையும் வந்து வழங்குங்க, அதே மாதிரி சாப்பாட்டையும் வந்து வழங்குங்கன்னு சொல்லியிருந்தார்கள். அதைத்தான் இதில் வந்து வழங்கி இருக்கிறோம். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
ரிஷாத் எக்டா என்றவர் லண்டன்ல இருந்து திருமண நாளை இன்றைக்கு கொண்டாடுகின்றார். அவருக்கு அவையின் திருமண நாளை கொண்டாடுறதுக்காக தர்மரட்னம் சியாமலா என்பவே 15 பொதிய கொடுத்திருக்கணும். மக்கள் எல்லோரும் இந்த 15 பொதிய பெற்று ரிஷாத் எக்டா என்றவரை நாங்க எல்லோருமே இந்த பொதிய பெற்ற மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நானும் இந்த பொதியை பெற்றிருக்கிறேன். இவர்களுக்கு நல்ல திருமண வாழ்த்தை சாப்பாடும் இன்றைக்கு வழங்கி இருக்கணும். இந்த சாப்பாட்டையும் எல்லோரும் சாப்பிட்டு சந்தோஷம் அடைகின்றார்கள். அவரை நானும் இந்த நாளில் அவரை வாழ்த்தி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருமண நல்வாழ்த்துக்கள்.
லண்டனில் வசிக்கும் தர்மரட்னம் சியாமலா தம்பதிகளின் மகன் ரிசாத் எக்ஸ்ரா தம்பதியினரின் திருமண வாழ்த்துக்களை கல்லாறு வாழ் மக்கள் வாழ்த்துகின்றோம். அத்தோடு அவர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மதிய போசனமும் எங்களுக்கு தந்ததுக்காக அவர்களுக்கு நன்றியை கூறுகின்றோம். உங்களுக்கு தானே ஒரே சொல்லுவோம்.
புற நினைக்கிறாங்க, ஏன் சோயா கடலை
சொல்லியாச்சு. இதுக்கு மேல நான் சொல்லுறதுக்கே சின்ன பிள்ளைல இருக்குன்னு சொன்னா பெரியாக்கள் இருக்கிறாங்க, நான் ஒன்றும் செய்யலாம்.
கொஞ்சம் யோசிக்கணும். சின்ன பிள்ளை.
காட்டுப்பூடி இந்த இடத்துல.
இன்றைய தினம் வழங்குறது தான் இப்போ வந்து வழங்கி கொண்டிருக்கிறது. சரி, நன்றி. வேறு என்னம்மா, வேறு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
என்ன சொல்கிறது, எங்களுக்கு நீங்கள் நெடுக இப்படி சாப்பாடு தரது சந்தோஷம்.
சந்தோஷம். ஓ, உண்மையிலேயே ஏராளமான உறவுகள் பயனடைகிறேன்.
எவ்வளோ கஷ்டத்தை
இப்போ நான் ஒரு கட்டத்தில்
யார் என்ன குறைநிறை சொன்னாலும் சந்திரன் வீட்டு சமையலை நிப்பாட்டாமல் கொடுங்க.
ஓ அதை கொடுக்கணும். ஏன்டா நான் இடையில வந்த சில சில பொன்சர்ஸ் திரும்ப போட்டேன், நான் காசை வந்து திரும்ப போட்டேன். நான் என்னால் அதை செய்ய முடியலை, என்ன தொடர்ச்சியாகவே அதை செய்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த சாப்பாடு வழங்குற நிகழ்வில் பயனடைகிற உறவுகள் இருக்கணும்.
மற்றது விறகு பறிச்சு கொடுங்க, அதையும் சொல்கிறேன். விறகு இல்லாமல் பெரிய கஷ்டப்படுறோம்.
முதல் பறிச்சு நாங்களோ அது முடிஞ்சுதா?
பச்சை விறகு தான் சமைக்கிறோம். நாளைக்கு முடிஞ்சது.
ஒரு டிராக்டர் பிறகு எத்தனை சமையலுக்கு? பெட்டி மட்டம் வேண்டாம். எவ்வளோ நாளுக்கு எத்தனை சமையல் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது? 4 சமையலுக்கு முடியுது. எவ்வளோ ஒரு லோட்டுக்கு முடியுது? 15,000. முதல்ல எவ்வளோவுக்கு பறிச்சு நாங்கள்? 12க்கா? 7,000 ரூபா. அது இங்கே நீங்கள் போய் எடுத்து கொண்டு வந்தது. ஆ சரி, அப்போ பாருங்கள், அதை பார்த்து இது செய்யுங்க. நாங்கள் மாறி மாறி இது செய்வோம், பறிப்போம். அதுதான் சாப்பாடு வழங்குற நிகழ்வு அப்படின்றது வந்து இப்போ தொடர்ச்சியாக அதை வந்து வழங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அதில் வந்து ஒன்றுமே இது இல்லை, அதால் ஒன்றுமே காண மாட்டீங்க, மக்களில் மாற்றம் ஏற்படாதுன்னு. நான் மக்களில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். என்னத்தை வச்சு நம்புகிறேன்டா, இப்போ ஒரு மதிய சமையல்கள் இதுகள் செய்யாமல் அவைகளுக்கு அதில் ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ மிச்சம் வரும்.
உண்மையிலே மிச்சம் ஐயா.
என்ன மதிய சமையல் செய்யாம உடையக்கல.
இப்போ இது வேலை இல்லை,
அப்போ இங்கே இலங்கையில் உள்ள மக்கள்கிட்ட பிரச்சனை என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உழைக்கிறத மிச்சப்படுத்த இல்லாமல் இருக்குது. அன்றாடம் அப்படியே செலவழிச்சிட்டு போகத்தான் இங்கே பணம் காணுமா இருக்க இல்லையா?
போதாது போதாது.
ஓ, அந்த போதாது.
சாமான் விற்கிற விலைக்கு போதாது.
இப்போ அவைகளுக்கு இதில் இதனூடாக எல்லாருக்கும் உதவி செய்யணும்னா செய்ய முடியும். ஆனால் அதோடு சேர்த்து எல்லாருக்கும் இனி இனி கட்டங்களில் மரக்கன்றுகள் வழங்கணும்னு சொல்லி வச்சிருக்கிறேன், கொடுப்பேன்.
இந்த வருமான குறைவால் ஒரு நேர சாப்பாடு கொடுக்குறீங்கல்லோ, ஒரு குடும்பமே சாப்பிடுது.
ம்
கூட கூட ஒரு நாள் ஒரு குடும்பமே சாப்பிடுது.
ஆ
அதால் எவ்வளவோ நன்மை கிடைக்குது சனத்துக்கு.
கிடைக்குது. அவ்வளவும் காணுமாம்மா எனக்கு?
இல்லாட்டி இன்றைக்கு நாங்கள் கடையில் போய் தான் 1000 ரூபாய்க்கு சாமான் பண்ணி தான் சமைக்கணும்.
ஓ, எனக்கு அந்த அந்த அதை கருத்தில் எடுத்து தான் முதல்ல ஒரு 3-4 போன்சரை திரும்ப கொடுத்தேன்.
அப்படி ஒரு நிலைமை இருக்கு.
அப்புறம் சந்திரன் சொன்னார், அப்படியெல்லாம் கொடுக்காதீங்க, ஒற்று பிரச்சனையும் இல்லை, நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி. அப்போ அதுக்காக இப்போ அதே மாதிரி ரங்கன் குடியிருப்பு சில சில குடியிருப்பு மக்கள் வந்து இதில் நீங்கள் அதை செய்யுங்க, நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைஞ்சு சாப்பிடுவோம், சமைச்சு சாப்பிடுவோம்டா. அப்போ இப்படியான பிறந்த நாள் நிகழ்வுகள், ஆண்டு நினைவுகள் இதுகள் வரைக்குள்ள அதை வந்து எடுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன். இந்த பதிவுகளோட முன்னுக்கு ஒரு சோட்டான பதிவில் அதை வந்து சேர்த்து விடுவோம். ஒவ்வொரு தடவையுமே கொடுக்கக்குள்ளே அதை வந்து சேர்த்து விடுவோம். சரி, என்னம்மா, நன்றி.
சந்தோஷம்.
150 பேருக்கான சமைத்த சைவ உணவை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். சீரடி சாய்பாபா தீவிர பக்தர் ஒருவர் வந்து கிஷோர் சிவநாதன் என்று சொல்லக்கூடியவர் கனடா மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இடத்தை இப்போ இருக்கிறார். வேலணை மேற்கு சொந்த இடமாக கொண்டவர்.
அவரால் வந்து சொல்லப்பட்டிருந்தது சீரடி சாய்பாபாட அந்த வியாழக்கிழமையில் வந்து வழங்குங்கன்னு சொல்லி அதை ஏற்கனவே வழங்கியிருந்தேன். நான் அந்த பதிவையும் வந்து சேர்க்கையில் இன்றைய தினம்தான் அதை வந்து சேர்க்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. எங்களுடைய கனகபுர பகுதியில் அமைந்திருக்கிற பாரதி சைவ உணவகம், பாரதி சைவ உணவகத்தில் இருந்து இந்த பாசலை வந்து கட்டி எடுத்திருந்தாங்க. 150 பாசல். அங்கே போன இடத்துல லண்டன்ல இருந்து வந்த ஒரு அண்ணா வந்து நேரடியாக வந்து சந்திச்சிருந்தார். அப்போ என்னுடைய தொடர்பு இலக்கத்தை பெற்று வீட்டை வந்து வருவதாக தெரிவிச்சிருந்தார். எதிர்பார்க்காத விதமாக வந்து சந்திச்சிருந்தாங்க. லண்டன்ல இருந்து கோபி என்று சொல்லக்கூடிய அண்ணாவை வந்து நேரடியாக சந்திச்சிருந்தேன். கட்டாயம் ஏதாவது சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சோடாவும் தண்ணியையும் வந்து வேண்டி வழங்கியிருந்தார். சந்தோஷமாக அதையும் பெற்றுக்கொண்டு சாப்பாட்டை வந்து வழங்குறதுக்காக போயிருந்தாங்க. அந்த வீடியோ தான் வந்து பார்க்குறீங்க. இப்போ நாங்கள் வந்து எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எள்ளுக்காடுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். ஒரு சில தடவைகள் வந்து இங்கே வந்திருக்கிறேன், பொதி வந்து வழங்கியிருக்கிறேன், சாப்பாடு வழங்கியிருக்கிறேன், ஒரு சிலருக்கு மட்டும் உதவி வந்து செய்திருக்கிறேன். இந்த எள்ளுக்காடுன்ற கிராமம் வந்து kilinochchi உருத்திரபுரம் அந்த சைட்டில் வந்து அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து பிரதானமாக இப்போ இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து பழம் பிடுங்குறதை தான் மெயினான ஒரு தொழிலாக வந்து வச்சிருக்கிறோம். பழங்கள் பழ சீசனில் ஒரு நாவல் பழம், ஈச்சம்பழம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சீசன்கள் வரைக்கும் அதை பிடுங்கி விற்பனை செய்கிறது. அப்போ அதை கடந்து அவர்களுக்கு ஒரு நிரந்தர தொழில் இல்லை. அப்போ அதைத்தான் நான் இவர்களோட வந்து கதைச்சேன். நான் உண்மையிலேயே அவர குடும்பம் வந்து எல்லாருமே வந்து ஒரே இதில் வந்து இருக்கணும். ஒவ்வொரு சீசனுக்கு பழத்தை பிடுங்குறது, பிறகு அந்த சீசன் அடுத்த சீசன் வரும் வரைக்கும் அந்த காசு செலவாயிரும். அதுக்கு பிறகு முன்னேற்றம் பண்ணுறது இல்லை. அப்படி ஒரு நிலப்பாட்டில் இருக்கிற ஒரு கிராமம். யாராவது ஒரு இங்கே வந்து ஒரு தொழில் சாலையை வந்து உருவாக்கி இவைகளுக்கு வந்து வேலை வாய்ப்பை வந்து வழங்கலாம். இங்கே ஒரு குறிப்பிட்ட குடும்பங்கள் இருக்கணும், அவ்வளோ பேருக்கும் ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பை வந்து வழங்கக்குள்ள அவைகளோட வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வந்து நிகழும். இல்லாட்டி அவை அந்த ஒரு தொடர்ச்சியாக அதே ஒரு சைக்கிளுக்குள்ளே இருக்கணும். இப்போ பழத்தை பிடுங்குறது, விற்பனை செய்கிறது, பிறகு அந்த சீசன் இல்லாத காலப்பகுதியில் அந்த காசெல்லாம் செலவாயிரும். அதுக்கு பிறகு திரும்ப சீசன் வரைக்குள்ள பிடுங்குறது, அந்த மாதிரி வந்து போய்கொண்டிருக்குது. அப்போ இன்றைய தினம் வந்து என்னத்துக்காக நாங்கள் இங்கே வந்தனாங்கன்ற விஷயத்தை வந்து பார்ப்போம். 150 பேருக்கான சமைத்த சைவ உணவை வந்து வழங்குங்க. சமைத்த சைவ உணவை வழங்க சொல்லி யார் சொல்லியிருக்கிறாங்க அப்படி, அதாவது சாய்பாபா பக்தர் ஒருவர் வந்து இதை வந்து தந்திருக்கிறார். கிஷோர் சிவநாதன், வேலணை மேற்கு வேலணை, இப்போது வசிக்கிறது வந்து கனடா மார்க்கம், கனடா மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து வசிக்கிறார். அந்த சீரடி பாபாட வியாழக்கிழமை வந்து இந்த சாப்பாட்டை வந்து வழங்குங்கன்னு சொல்லி வழக்கமாக சமைத்து சாப்பாட்டை வந்து வழங்குறது. ஆனால் இன்றைய தினம் வந்து சில நெருக்கடிகள் காரணமாக அதை ஏற்பாடு செய்கிறவர்கள் எல்லாம் இல்லை. அப்போ அதால் நாங்கள் வந்து இதை வந்து கடையில் வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். எங்களோட kilinochchiயில் இருக்கிற பாரதியில் வந்து இதை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம்.
150 பேருக்கான சமைத்த சைவ உணவு கிஷோர் சிவநாதன், வேலணை மேற்கு வேலணை, இப்போது வந்து வசிக்கிறது கனடா மார்க்கம். அதிலிருந்து இந்த வியாழக்கிழமையில் இந்த உணவை வந்து வழங்குங்கன்னு சொல்லி அப்போ இந்த வீட்டுக்கு இந்த அக்கா தான் வழக்கமாக இந்த அக்காட்ட தான் கொடுக்குறது. இந்த கிஷோர் சிவநாதனால் வந்து வழங்கப்பட்ட 150 சாப்பாட்டையும் வந்து அக்காட கையில் வந்து பொறுப்பு கொடுக்குறேன். இப்போ இந்த பகுதியில் அங்கங்கங்கே ஆக்கள் இருக்கணும். அப்போ எல்லாரையுமே ஒருங்கிணைத்து அக்கா வந்து அதை கையில் வழங்குற வேலையை செய்வா. இப்போ நான் வந்து வேறு இடத்துல போய் உதவி வந்து வழங்க வேண்டி இருக்கிறதால, நேரத்தோட போக வேண்டி இருக்கிறதால இதில் வந்து அக்காட கையில் இந்த 150 சாப்பாட்டையும் வந்து பொறுப்பு கொடுத்துட்டு போகிறேன். இங்கேருந்து இப்போ முருகன் கோயிலுக்கிட்ட அரிசியை ஏதோ வந்து வழங்கினோம், யாருடைய ஒரு நிகழ்வில் வந்து வழங்கினோம். அப்போ இங்கே உள்ள மக்களும் வந்து அங்கே வந்து போயிருக்கணும், அந்த அரிசியை பெறுறதுக்காக வந்து போயிருக்கணும். இப்போ அவை வர விட்டு எல்லாத்தையும் பகிர்ந்தளிங்க. 150 சாப்பாடு இருக்குது, சமைத்த சைவ உணவு இருக்குது, வழங்குங்க. வழங்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. எல்லாட்ட கைக்கும் சாப்பாட்டை வீணாக்காமல் சாப்பாடு எல்லாருக்கும் போய் சேர்ந்து சாப்பிட்டா சந்தோஷம். என்னென்னு சொன்னால் நான் அந்த ஒவ்வொரு ஒரு கிராமங்கள் வந்து செய்து கொண்டு வர்றது இப்போ கொடுத்த இடத்துக்கே திரும்ப திரும்ப கொடுத்து கொண்டு இருக்கக்கூடாதுன்னா இன்றைக்கு எள்ளுக்காட்டை வந்து தெரிவு செய்து எள்ளுக்காடு மக்களோட நிலப்பாடு எப்படி இருக்குன்றவருக்கும் நேராக போய் பார்த்த மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி பார்க்கக்குள்ள அவை வந்து பிரச்சனை இல்லை, ஏதோ நல்லா இருக்கணும். என்ன மாதிரி இருக்கிறீங்க?
நல்லா தான் இருக்கிறோம், பார்க்க தெரியுது.
நல்லா இருக்கிறதுக்கு என்ன குறை?
ஓ,
நீங்க எங்களுக்கு ஒரு தொழிலாக்களில் அமைச்சு தாங்கள, நாங்க இப்படியா இருந்து நடக்க என்ன பிச்சையா எடுக்கிறது?
அதுக்கு தான் பதிவு ஒன்று போட்டிருக்குது. எல்லாருக்கும் வந்து உண்மையிலேயே இங்கே இந்த எள்ளுக்காட்டுக்குள்ளே ஒரு நிரந்தரமாக அவையிற வாழ்க்கையை வந்து மாற்றணும்னு முடிவு செய்தால் இந்த ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர்றவருக்கு வந்து வேலையாட்கள் வந்து முக்கியமானது. அப்போ அந்த வேலையாட்களை ஈஸியாக இந்த இடத்துல வந்து இப்போ சில இடங்களில் போட்டுட்டு அங்கே வேலையாட்கள் பிடிக்காம இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னடா ஒரு இன்னும் ஒரு எந்த ஒரு உறுப்பினரும் ஒரு இடத்துல இருந்து தான் வாழ்ந்த இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போய் வேலை செய்கிறத வந்து விரும்ப மாட்டினோம். அப்போ அதாலேயே சில இடங்களில் வேலை வாய்ப்பு எடுக்கு. அப்போ இந்த இடத்துல ஏதாவது ஒரு தொழிற்சாலையோ ஏதோ ஒன்றை கொண்டு வரையக்குள்ளே இங்கேருந்து ஏராளமான வேலைக்குரிய ஆட்களை வந்து எடுக்கலாம். சாதாரண மனித வலு தேவைன்ற வேலைகள் வந்து இருக்குது. அதுகளை வந்து தெரிவு செய்து தொழில் வாய்ப்புகளை வந்து வழங்கலாம். பெரிய பெரிய முதலாளிகள் ஏதாவது ஒன்று ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருளை வந்து இங்கே உற்பத்தி செய்யணும். அதே மாதிரி இவைகளுக்கு ஒரு நிரந்தர வேலை கொடுக்க இங்கே உள்ள குடும்பங்களோட வாழ்க்கை வந்து மாறும். நீண்ட காலமாக மாறாமையே இருக்குது. அப்போ அதை பற்றி தான் நான் இவைகளோட கதைச்சிருந்தேன். நான் இப்போ நீங்களும் இதை செய்கிறீங்க, அதே மாதிரி உங்களோட பிள்ளைகளும் இதை செய்ய போது அப்படியே அந்த ஒரு இதுக்குள்ளே இருக்க போயிடும். ஆனால் முன்னேற்றம் பண்ணுறது இருக்காது. ஒரு முன்னேற்றம் பெறணும்னு சொன்னால் அவைகளுக்கு ஒரு நிரந்தர வேலை இருக்கணும். அதோட இதை வந்து ஒரு பார்ட் டைமாக பழம் பிடுங்குறதை வந்து ஒரு பார்ட் டைமாக செய்யக்குள்ள ஒரு பெரிய அளவு வருமானம் வரும். ஆனால் பழம் பிடுங்குறதே பிரதான தொழிலாக நம்பி இருக்கக்குள்ள நீங்கள் எவ்வளவுதான் உழைச்சாலும் அதில் வந்து அவைகளுக்கு மிச்சம்ன்றது இல்லை. இப்போ அவைகளுக்கு உண்மையிலேயே நான் வந்து இப்போ நானும் வந்து இதை பதிவு செய்திருக்கிறேன். யாராவது உறவுகள் இந்த எள்ளுக்காடுன்ற இடத்துக்கு வந்து அதை வந்து செய்யலாம்ன்றதுக்காக. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற யாராவது வந்து ஏதாவது தொழிற்சாலையில் ஏதாவது ஒன்றை நிறுவ விரும்பினா நீங்கள் வந்து இந்த இடத்துல எள்ளுக்காடு உருத்திரபுரத்தில் வந்து எள்ளுக்காடுன்னு கேட்டிங்கன்னா அந்த எள்ளுக்காடு இந்த கிராமத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒன்றை நீங்கள் செய்யக்குள்ளே இதாக இருக்கும். அதை விட எலெக்ஷன் வரப்போது எம்பி மாரெல்லாம் வருவினோம். இப்போ வரையக்குள்ளே நீங்களும் இதுகளையும் கதைங்க, எங்களுக்கு ஒரு நிரந்தர தொழிலை போட்டு தாங்க. எல்லா பக்கத்தாலையும் முயற்சி செய்வோம். இப்போ நானும் இது ஒரு முயற்சி தான் செய்கிறேன். அப்போ முயற்சி அது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து செய்யக்குள்ள எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும், வாழ்க்கை வந்து மாறும். அப்போ அதைத்தான் நான் யோசிச்சேன். நான் என்னண்டு எள்ளுக்காட்டு மக்கள்
இப்ப பாருங்க, ஒரு இஞ்சி ஒரு 35-40 பிள்ளைகள் கஷ்டத்துல டியூஷனுக்கு போறதுக்கு காசு வசதி இல்லாம வட்டா வந்து தம்மக்களுக்கு ஏற்றிக்கொண்டு ரீசன் கொடுத்து வருது. அவைய பேரன் ஓ ஓ வட்டாவில
பட்டா வந்து
அவையும் நிறுவனம் நம்பலாம்
வந்து ஏற்றி கொண்டு போய் பிள்ளைகள் பள்ளி
பட்டாவில் வந்து ஒரு ஆள் பட்டாக்கு டீசல் அடித்து செலவழித்து இங்கேருந்து பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போய் படிப்பு கொடுத்து கொண்டு.
ஓ ஓ ஓ 35-40 பிள்ளைகளை கொண்டு வந்து விடுகணும் இங்க.
ஏற்றிக்காண்டு போயிட்டு கொண்டு வந்து இறக்கி விடுவேன் நான் பிள்ளைய.
ஏற்று கொண்டு விடுக்கணும்.
அந்த கஷ்டத்தை நினைச்சு
அதுவும் இப்போ தேர்தல் முடிய
தேர்தல் முடிய நிப்பாட்டிடுவாங்களோன்னு யோசிக்க அரசியல்வாதிகளால் வந்து செய்கிறது,
அது புறா பார்ப்போம்.
அப்படி இல்லைன்னு கதைக்கணும்.
இல்லை, அந்த நிலந்தரம் என்று சொல்லிடு,
இல்ல இல்ல, இது ஒரு வெளிநாட்டுக்கார.
அவையும்
வெளிநாட்டுக்காரா. அப்போ
அவைய தான் அதை செய்யணும்.
வெளிநாட்டுக்கார உதவி இருக்கிறார்கள்ல.
அப்போ அது செய்கிறோம்னு சொல்லியிருக்கணும். ஆனால் சாமான்களும் கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கணும்.
சாமான்களும் கொடுத்துருக்கணும்.
ஓ சாப்பாட்டு சாமான்கள் கொடுத்துருக்கணும். அப்போ எங்களுக்கு எல்லா கத்தாலும் கரைச்சல் தான். நெல்லுக்காட்டுக்குள்ள சில ஆட்களுக்கு காணிகள் இல்லை, வித காணிகள் ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் அண்டை கண்டாடு உழைச்சி அண்டை கண்டாடு தான் சாப்பிட்றோம். எங்களுக்கு என்னண்டான்னு ஒரு தொழிலை உற்பத்தி ஆக்குனா நல்லது.
ஓ எனக்கு தெரிஞ்ச எனக்கு வேறு பார்வையில் வேலை வந்து இப்போ ஒரு 2-3 வருஷமாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் எனக்கு தெரிஞ்சது ஒரு நிரந்தர தொழிற்சாலை இங்கே வரையக்குள்ள அந்த தொழிற்சாலையினூடாக உழைக்கக்கூடிய எல்லாருமே வந்து வேலையில் சேர்ந்து கொள்ளிடும். அவைய வீட்டுக்கு இப்போ ஒரு குடும்பத்தில் 2 உறுப்பினர் 3 உறுப்பினர் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னா பெரிய ஒரு வருமானம் கொண்டு வரும். அவையோட வாழ்க்கை வந்து பார்த்துருக்க மாறிடும். இல்லாட்டி அது மாற்ற இல்லாது. இவ்வளோ நிவாரணத்தை கொடுத்தோ, நாங்கள் பொதியை கொடுத்தோ, சாமானை கொடுத்தோ, எதை கொடுத்தும் வாழ்க்கையை வந்து மாற்ற இல்லாத ஒரு நிரந்தர தொழிலை கொடுக்கக்குள்ளதான் அது எல்லாமே முழுமையாக வந்து மாற்றம் வரும்.
தொழிலோ
அப்போ நீங்கள் அதில் ஒரு கொள்கையாக வந்து வச்சுருங்க. யார் வந்து என்னத்தை இது செய்ய வந்தாலும் உங்களுக்கு ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பை கேளுங்க.
ஓ வேணும் வேணும்.
அப்போ கேளுங்க. அதுக்கான தொழில் சாலைகள் வந்து நிறைய உருவாக்கலாம். அது கொஞ்சம் அதிகாரத்தில் இருக்கிறவே தான் அதை செய்யலாம் நினைச்சா. நாங்கள் இதை கொண்டு வரணும், இதை செய்யணும், இப்போ எங்களை மாதிரி ஆக்களால் இயலாது. பாருங்க, முயற்சி ஒன்று செய்யுங்க. எதிர்காலத்தில் நான் எனக்கு ஒரு விருப்பம் அடுத்தது பொதி வளங்கள் ஒன்று செய்யணும்னு சொல்லி வருவேன்.
நீங்க போன அதையே போக்குதாங்க இந்த பக்கம் பாருங்க. இல்ல
சரி,
போன முறை பொது வேலைங்க எங்களுக்கு கிடைக்கல. பொது ஒரு
பொதி கிடைக்கலையா அக்கா? பேர் லிஸ்ட் எல்லாம் எடுத்து வைங்க, அடுத்த தடவை செய்வோமா?
நான் என்னன்னு சொல்றேன்டா ஐயா, என்னன்னு சொன்னா இதுக்குள்ள ஒரு 40-50 குடும்பம் இருக்கு.
ம்,
எல்லாம் கஷ்டப்பட்ட குடும்பம் தான். கொண்டு வரக்கு எல்லாருக்கும் கொடுக்கத்தக்கனதாக எங்கள்கிட்ட ஒரு ஆள்கிட்ட பேர்களை எடுத்து கொடுப்போம், சந்தோஷமா கொடுப்போம். கொஞ்சம் கொடுத்தாலும் ஐயா எல்லாருக்கும் கிடைக்கணும். அதான் என் ஆசை.
எல்லாருக்கும் கிடைக்கிற அந்த 40 பேரையும் நீங்கள் தெரிவு செய்துட்டு பேர் லிஸ்ட்டை எடுத்து வைங்க.
ஆ அதான்.
அடுத்த முறை வரைக்குள்ள சந்தோஷமாக ஏதாவது ஒன்று கொண்டு வருவோம்.
ஓ ஓ ஓ சரி, சந்தோஷம் கொண்டு வந்ததுக்கு நன்றி.
சரியா? வரட்டா போயிட்டு? அப்போ இன்னைக்கு சாப்பிடுங்க, வாரம் போயிட்டேன்.
ஆ சரி,
ஓகே.
நன்றி.
தனிநபருக்கு ஒரு அப்படி ஒரு உதவி என்ன செய்யலாம்?
வீட்டில் தான் நான் இருக்கிறேன். மற்ற எந்த உதவினாலும் நானும் வருத்தக்கார ஆள் தானே தம்பி.
இந்த வட்டாயில போற ஆக்களுக்கு கொடுங்க, சின்ன ஆக்களுக்கு.
நான் கிளினிக்கெல்லாம் போய்கிட்டு தான் இருக்கேன். நாளைக்கும் கிளினிக்கு போகணும். கால் விளங்காமல் வருத்தம் வந்து சுகம்.
ஓ டியூஷன்காரருக்கு கொடுங்க.
அதான் அங்கேருந்து இங்கே வந்தது நான்.
போய் கொண்டு
15
ஒரே ஒரு மகள், உங்களோட சொந்த மகளோ?
ரெண்டு மகள்.
2 மகளும்.